ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. நிறைய பேர் ஆடி கலெக்ஷன் கேட்டிருந்தீங்க. இப்போ ஆனியிலே பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் நிறைய போயிட்டுருக்கு. அந்த கலெக்ஷன் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷனு எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, இந்த மாதிரி ஆடி இது வேணும். ஆனியிலே பாருங்கள், ஆடிக்குள்ள கலெக்ஷன் அவ்வளோ வந்து கிடக்கு. நம்ம மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நீத்தா பட்டு. நீத்தா பட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஃபோர் நைன்ட்டி சிக்ஸ்லேருந்தே இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தது ஃபைவ் சிக்ஸ்டி செவன். கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது. ஒரு ஒரு டிசைனுக்கு ஒரு ஒரு ரேட்டுங்க. ஒரு ஒரு கலர்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கலர்ஸ்க்கு குறையாமல் இருக்குது. சரியா? இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப கம்மியாக இருக்குது இந்த சாரி. நான் சொன்ன மாதிரி இந்த four six four ninety six தான். இது பட்டு தான், நீத்தா பத்துன்னு சொன்னேன் நான். வித்து ப்ளவுஸோடு இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் ஃபுல் ஹேண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணி போட்டிங்க, வேறு லெவல்னு சொல்ல அவ்வளோ அழகாக இருக்குது. Five sixty seven, five ninety seven, six hundred thirty ஒன்று இந்த ரேஞ்சில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லைனில் இருக்குது, டிசைன் வேறு வேறு இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து நான் எப்பயும் சொல்கிறதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு பட்ஜெட்டில் வர மாதிரி இங்கே தாங்க கிடைக்கும். அவ்வளோ புது புது கலெக்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஓல்டு ஸ்டாக் அந்த மாதிரி இருக்குது. எப்பயுமே ஃப்ரெஷ் பீஸ் தான் வந்துட்டுருக்கும். இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக டிசைன்ஸ் டிசைன்ஸ் பாருங்கள், சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ரேட்டும் அது மாதிரி இருக்கும். தனித்தனி ச டிசைனுக்கு தனித்தனி ரேட்டு. மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணி விட்டுப்பாங்க எந்தெந்த சாரி சொல்லிட்டு. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு, ஓ இப்படி தான் இருக்குமா சொல்லி மேலே தொங்க விட்டுருக்க பார்த்தா தெரிஞ்சிடும். அவ்வளோ அழகாக தொங்க விட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குது சாரியெல்லாம், வேறு லெவல்னு சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா. மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு good combination, green with yellow. என்ன கலர் இல்லை உங்கள்கிட்ட அந்த கலர் நீங்கள் வாங்கிக்கோங்க. எப்பயும் நம்ம சொல்கிறதான், நீங்கள் எப்பயும் போனீங்கன்னா எடுத்து பாருங்கள். போட்டுக்கிற ரேட்டில் காட்டிலும் கம்மியாகவும் இருக்கும், கூடயும் இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வீவர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த ட்ரெஸ் இதெல்லாம் அதெல்லாம் போட நான் மொத்தமாக நீ ஆடிக்கு போகிறேன். ஏன்னா இது சூட் பண்ணுறதுக்கு டைம் ஆயிடுது எங்களுக்கு. ஆனால் அதுக்கு இதுக்கு ஏற்பட்ட ரீசெண்ட்டுக்கு அந்த குட்டீஸ் ட்ரெஸ்லாம் போடுறதுக்கு ஏற்பட்ட எங்கள் யூடியூப்பில் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இருக்குது. அதுக்கு தான் பார்க்கணும். அதுதான் குட்டீஸ் ட்ரெஸ் போடுறதுக்கு நாங்கள் யோசிக்கிறது. அந்த மாதிரி எடுத்தோம்னால சாடி வீடியோக்கு இடையில வந்து இடைக்கிடைக்கு போடுவோம் நாங்கள். சரியா? ரேட்டு நான் சொல்லிட்டேங்க. யாரோ ஒருத்தவங்க ரேட்டு மென்ஷன் பண்ணுங்க கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க. எப்பா ரேட்டு மென்ஷன் பண்ணாமல் எங்கே பண்ண வீடியோ போடுறேன் நான்? ரேட்டு மென்ஷன் பண்ணி வீடியோ போகிறேன் போடுறேன். ஏன்னா ரேட்டை பார்த்தா தான் நீங்கள் வாங்குவீங்க. அதான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இதில் தனித்தனி டிசைன் தனித்தனி ரேட்டு. ஒரு ஒரு கலரும் ஃபைவ் கலர்ஸ் இருக்குன்ட்டு four ninety six, five sixty seven, five ninety ஒன்று, சிக்ஸ் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஒன் இந்த ரேஞ்சில் பூரா இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கங்க. இந்த இந்த மயில் இறகு மாடல் இருக்குது பார்த்தீங்களா, டார்க் க்ரீனும் அந்த பேரட் க்ரீனும் போட்டு நான் சொன்ன மாதிரி துணி ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸுக்கு ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து இந்த மாதிரி இடைக்கிடைக்கு தான் போடுவோம். செப்பரேட்டாக நான் போட மாட்டேன். நீங்கள் கமெண்ட்ஸ் போட்டவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், அதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது எங்களுக்கு. அதனால தான் நாங்கள் வந்து குட்டீஸுக்குன்னு செப்பரேட்டாக போடுறதில்ல. ஃபஸ்ட்டு போட்டோம், அப்போல்லாம் அந்த இது இல்லை, பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து அந்த பிரச்சனை வந்துச்சு, அந்த மாதிரி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் நாங்கள் இடையில போட்டு விட்ருவோம், குட்டீஸுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணாமல் நாங்கள் போடுறது. ஏன்னா போட்டால் நாங்கள் பேர் எழுதணும் வெளியே, தெரிஞ்சு போகும் யூடியூப்க்கு. அதனால தான் போடுறதில்ல நாங்கள். சரியா? உங்கள் இஷ்டம்னா நான் இடைக்கிடைக்கு நான் போட்டுருவேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் இடைக்கிடைக்கு போடுறேன், அதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. சரி, யாரோ ஒருத்தவங்க வந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க வந்து எவ்வளோ நாள் கிடக்குது வந்து ரொம்ப நாளாச்சு, ஆன் கேமரா ஆஃப் கேமரா அந்த எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. இந்த தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம காட்டு டிசைன்லாம் மேலேயே தொங்க விட்ருக்காங்க. அது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு இதை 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 பார்த்துட்டிங்களே, இது டிசைன் தான் அங்கே இருக்குது. இப்போ எடுத்தீங்கன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க, ஓ இந்த டிசைன் தானே மேலே தொங்க விட்ருக்காங்க, எப்படி இருக்கும், இப்படி இடைக்கிடைக்கு டிசைன் வரும், உங்களுக்கு ஐடியா கிடச்சிக்கும். அதுக்கடுத்து நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களேவும் பிரித்து காட்டுருவாங்க. ஆனால் கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி அங்கே இருக்கும். நீங்கள் எப்போனாலும் நான் சொன்ன மாதிரி ஒரு சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பண்டல் குமிஞ்சு கிடக்குன்னு, பண்டல் பண்டலாக வந்திருக்கு. ஆடின்றே இல்லை உங்களுக்கு, இப்போ ஆணிலே அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது, இன்னும் வரும். நான் வந்து திரும்பவும் போய் நான் சொன்னேன் என் பொண்ணுக்கு ஆடி கூப்பிட போகணுன்னு சொல்லி, அப்போ எகைன் நான் ஷூட் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு நான் போடுறேன். பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பாருங்க, ஃபுல்லாக டார்க் கலர்ஸு. நீங்கள் ஆன் கேமரா வீடியோவில் வரீங்க சொன்னால் இந்த மாதிரி டார்க் கலர்ஸாக கட்டுங்க, சரியா? லைட்டிங்கில் போனால் நல்லா சைனிங்கான சாரீஸ் கட்டுங்க. எதுக்கு ஒரு கோல்டில் கோல்டுலேயே ஒரு காதுலையும் காலத்தில் நீங்கள் போட்டால் நல்லா சூட் ஆகும். இந்த மாதிரி சாரீஸ்க்கெலாம் நீட்டாகவும் இருக்கும், சிம்பிளாக இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் விட்டே கட்டிக்கல, எவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக அடுக்கி வச்சுருப்பாங்க. ஒரு பேக்கேஜோடே இருக்குது, பார்த்தா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. க்ரீன், எல்லோ, வாடாமல்லி, தீப்டி கலரு, ஒயிட் கலரு, அந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. இந்த கோல்டன் கலரும் தெரியும் நிறையா இருக்கும் எப்பயுமே, காப்பர் கோல்டன்லாம். ஏன்னா முகூர்த்தத்துக்கு வாங்குறவங்க, செட்டு சாரி வாங்குறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்கனாக்கு ஒரே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வாங்க போகிறோம், இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தோரு ரூபா. இந்த ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்களா, ஒயிட் வித் க்ரீன், இது ஒன்று தான் விலை அதிகம். இந்த இந்த design six hundred thirty one போட்டிருந்தாங்க இந்த பட்டு சாரி. நான் சொன்ன மாதிரி பாருங்கள் எவ்வளோ குவிஞ்சு கிடக்கு பார்த்தீங்களா, துணியை போட்டு மூடி வச்சுருக்காங்க. அவ்வளோ குவிஞ்சு குவிஞ்சு வந்துருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு, பழசெல்லாம் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் ஆணியில் போனாலும் அள்ளிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டசர் சில்க் இருக்குது பார்த்தீங்களா, அதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளாட்டினம் செராஸ்கி, ஆல்ரெடி செராஸ்கின்னு சொல்லி வீடியோ போட்டிருப்போம், சாரி கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த வீடியோவில் கண்டினியூவாக பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கு டசர் சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் செராஸ்கின்னு போட்டிருக்குங்க. இதில் வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ், டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டும் போட்டிருப்பாங்க. இந்த க்ரீனு இந்த ஆரஞ்சு இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான்.
இந்த கிரே கலர் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து நானூற்றி எழுபத்தி மூணு. இப்போ பார்த்தோம்னா அந்த கிரே மட்டும், அந்த கிரே போட்டுக்க டிசைன் மட்டும் ஃபோர் செவன்ட்டி த்ரீ. முதல்ல பார்த்த மாடல் போகிறோம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ். இதெல்லாம் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் இந்த மாடல்லாம். இது ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் தான். அந்த கிரே கலரில் பார்த்தா அந்த டிசைன் வர்றது மட்டும் நானூற்றி எழுபத்தி மூணு ரூபா. நம்ம சொன்ன மாதிரி எடுத்து பாருங்க, உங்களுக்கு டிசைன் தெரியும் சரியா? ஃபுல்லாக கலர்ஸ் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி ஃப்ளோட்டையும் விட்டு நீங்கள் கட்டிட்டு வந்துடலாம். அழகாக இருக்குது. பின் வச்சுட்டு இந்த மடிப்பு வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப அழகான கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா. மொத்தமாக இருக்குது கலர்ஸ் நிறைய. ஒரு ஒரு சிக்ஸ் கலர்ஸ் செவன் கலர்ஸ் இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது. டிசைன்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க ஒரு வாடாமல்லி கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இது ஃபைவ் ஹண்ட்ரட் தேர்ட்டீன். இது எல்லாமே பார்த்தீங்களா போட்டிருக்கிறது காட்டிலும் நம்மளுக்கு விலை குறவாக தான் கொடுப்பாங்க. ரெண்டு ரேட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அதில் எது கம்மியான ரேட்டோ அதான் நம்ம வாங்குற ரேட்டு. நிறையவே தெரிய மாட்டுது. இந்த ரேட்டு எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். ஆனி ஆடியில் எப்போ போனாலும் இந்த மாதிரி ஆஃபர் இருக்கும். நம்ம மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப ஏகே அகமது பெஸ்ட்டு. நம்ம வீடியோ நிறையா பார்த்தீங்கன்னாக்கு நிறைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஏகே அகமது தான் போட்டிருப்பேன். அண்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நான் வாங்குகிற சாரியை கட்டிட்டு வந்து வீடியோவில் காட்டிருப்பேன். நம்ம சொன்ன மாதிரி கலர் பேடாகாது, சுருங்காது, ஏறாது, ஹைட்டு வெயிட்லாம் கரெக்டாக இருக்குங்க. நம்மளுக்கு அவ்வளோ அழகான கலெக்ஷனில் இங்கே மட்டும்தான் கிடைக்கும். குட்டீஸ்லேருந்து பெரிய முடி எல்லாத்துக்குமே பட்ஜெட்டில் வர மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது. இன்றைக்கி கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்ல தான், மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.